தேனுகள் எல்லாம் தலையில பட்டா நர முடி வரும், அது இதெல்லாம் சொல்ற உண்மையா அது?
ஓ நிறைய எல்லாம் சொல்கிறது. ஆனால் நாங்கள் 8 வருஷமாக சொல்கிறோம். ஆனால் அது குத்தினா அந்த தேனி வந்து செத்துரும். அதுக்கு பிறகு இதில் இப்படி தான் லேயர் இருக்குது. மேலே தேன், அதுக்கு கீழே மகரந்தம், அதுக்கு கீழே புழுக்கள்.
குயினுக்கு என்ன வித்தியாசமா இருக்குமா?
குயின் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும் சைஸில்.
ஒரு தேனி எவ்வளவு காலத்துக்கு இருக்குமண்ணா?
60 நாள் இருக்கும். ஒவ்வொரு வருஷத்துக்கும் அந்த தேன் வந்து ஒரு விதமாக வந்து மாறி ஒரு ஆக்ஷனை வந்து எங்களை பொடியில நார்மலாக இந்த நாவல் தேன் வெளிநாட்டு எல்லாம் பிரான்ஸ்ல எல்லாம் கொண்டு வச்சிரமெண்டா கட்டிய தேனி இருந்தால் யானை வந்து அண்டாது.
Oh my God, நல்லா இருக்குது.
இது அமர்த்தப்பட்டால் தான் தேனி வந்து குத்தும். ரைட், ஆமாங்க.
இவ்வளவு மேஜிக் எல்லாம் இருக்குன்னு.
ரைட், நிறைய தேன் வழிகள் இது கொஞ்சம் புளிப்பாக இருக்கும்.
ஓ, இங்க ஒளி வலிது.
இப்போ நாவல் சீசன்ன்றதால கொஞ்சம் இனிப்பு தன்மை இருக்கும். அரியணையில் இளவரசர்கள் ஏற்றேக்கு வந்து ஒரு மாதத்துக்கு இந்த தேனை கொடுத்துட்டு தானே ஏற்றிடும். மற்ற எல்லாத்தையும் விட மெயினாக ஒரு இன்னொரு ஆள் இருக்கிறார். அதில் 4 வகையான இந்த தேனி வந்து இந்த இதை சொல்கிறத வந்து நாங்கள் வந்து புழு அறைன்னு சொல்கிறது.
யார் அந்த மெயினான ஆள்?
அதாவது இதுக்குள்ளே தான் தேனி எல்லாம் பெருகும். அதுக்கு பிறகு இந்த பொக்ஸுக்குள்ளே வந்து அவைகள் கூடு கட்டுவினோம் வந்து சீசன் டைமுக்கு மட்டும். அதுக்கப்புறம் நாங்கள் மேலே இதுன்ற பாப்புலேஷனை பார்த்து மேல் பாக்ஸை கூட்டி கொண்டு போகலாம். அளவை கூட்டி கொண்டு போய் தேனின்ற அளவை வந்து நாங்கள் கூட்டலாம்.
இப்ப இதுக்கு கீழே இது மூடி இருக்கா இல்ல இதுக்குள்ள ஃபுல்லா?
மேக்ஸிமம் வந்து இல்லை, இதுக்குள்ள ஒன்றும் இல்லை, இதுக்குள்ள ஒன்றும் இல்லை. நான் காட்டுறேன் பாருங்க.
நான் இவ்வளவு நேரம் நினைச்சேன்டா அதோட தொடர்ச்சியா தான் இதுவும் இருக்குதுண்டு.
ரைட், எல்லாம் ஒட்டி இருக்கணும் மெழுகால. ரைட்,
கீழே இருக்குது.
இது வந்து ஃபுல்லாகவே புழுக்கள்லாம் இருக்கும்.
இதுக்குள்ளயா?
இதுக்குள்ளே எல்லாம் புழுக்கள் இருக்கும். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க.
அந்த தேனுகள் எல்லாம் தலையில பட்டா நர முடி வரும், அது இதெல்லாம் சொல்ற உண்மையா அது?
ஓ நிறைய எல்லாம் சொல்கிறது. ஆனால் நாங்கள் 8 வருஷமாக சொல்கிறோம். ஆனால் அப்படின்னு நடந்ததே இல்லை எங்களுக்கு. ஆனால் ஏதோ ஒரு மரத்தின் தன்மை ஒன்று இருக்கு. அது எங்கேயோ
எல்லா இடத்துலயும் எடுக்கிறது தானே தேன். அந்த ஒரு
எடுக்கிற தேனாகும். அதில் ஏதோ ஒரு மரங்களோட தன்மை வந்து அப்படி தன்மையாக இருக்கலாம். ஆனால் ஒரு காலம் வந்து நிறைக்கல
தேனா? நான் ஊதி விடுறேன் குத்தட்டுக்கு. தேனி குத்தாத கொட்டு மேன.
கொட்டும் பின்னுக்கு தான் கொடுக்கிறது. குத்தினா காட்டலாம். முதல்ல ஒன்று குத்தி அது
இல்ல இல்ல வேணும்.
அந்த குத்தினா அந்த தேனி வந்து செத்துரும். அதுக்கு பிறகு ஏனெண்டா அந்த கொடுக்கோட சேர்ந்து அந்த பின்பக்கம் அப்படியே வயிற்றோட அப்படியே பிஞ்சு வந்துடும்.
ஏ
அப்படியே உடம்புல ஒரு பாகம் வந்து இல்லாமல்.
அப்பேன்ற கொட்டுவான் உங்களுக்கு தேவையில்லாம கொட்டி சாகுறதுக்கு.
ரைட், அதில் பாருங்க.
இதுக்குள்ள புழு வேணா நம்மளுக்குள்ள.
ஓ, இது வந்து புழுக்கள்.
இது வந்து புழுக்கள், இதுக்குள்ள தேன் இருக்குது, மற்ற இதுக்குள்ள மஞ்சளாக இருக்குது.
ஓ.
இதுகளெல்லாம் மகரந்தம். இந்த மகரந்தத்தை பூவில் எடுக்கலாம், மகரந்த சேர்க்கை வந்து நடக்காது. ஒரு பூவில் இருந்து இன்னொரு பூவில் வந்து மகரந்த சேர்க்கை வந்து காயாகிறது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு தென்னம் ஃபார்மில் வந்து 130 வீதத்தால் வந்து அந்த காயின் அளவை கூட்டலாம். தேனி நின்று சென்றா 100 தென்னை காய்க்கிற இடத்துல தேனி பொக்ஸ் சென்றா 130 தேங்காய் காய்க்கும்.
ஆ.
ஏன்னா மகரந்த சேர்க்கை வந்து கூடியது. இப்போ இதில் இப்படி தான் லேயர் இருக்குது. மேலே தேன், அதுக்கு கீழே மகரந்தம், அதுக்குள்ளே புழுக்கள்.
இந்த தேன் இனி என்ன தண்டம்? தேன்
இந்த தேன் வந்து நீ வியல் வந்து சாப்பாடுகள் இல்லாத நேரம் அவியல் வந்து யூஸ் பண்ணிக்குவோம்.
சாப்பாடு. அது அவியலுக்கானது.
அவியலுக்கான புரியுங்க.
இருக்கு, நான் பிடிக்கவா? ஐ
இந்த பேலன்ஸ் ஒன்று இருக்குது தானே உங்களுக்கு, அந்த வெயிட் உண்டு. அந்த வெயிட்டை உங்களோட கையில் வச்சுருந்தீங்கன்னா சரி, இந்த கட்டையில் நீங்கள் வச்சீங்கன்னா உடைச்சி விட்டுரும்.
ஓகே.
விளங்கானே
அம்மா இங்க இருக்க காட்டு உங்களை திருப்பி.
கொஞ்சம் எனக்கு கதைக்காங்க வச்சு வாயில் ஊற்றி விட்டுருவோம். அதான் நான் கொஞ்சம் கதைக்கிறது கூட. அதில் எங்கே அசைஞ்சு கொண்டு இருக்குதோ அந்த இடத்துக்கு வரீங்க. இந்த ஒன்று குத்தினா அசையக்கூடாது. அப்படியே நின்றா ஒன்றும் குத்தாது. அசைஞ்சா ஒன்று ரெண்டு குத்தம் திருப்பி வந்து. ரைட்டா? ஓகே, எப்படி எப்படிங்க? சரி, ஓகே, விடுங்க.
பயன்தான், ஆனாலும் ஒரு ஆசை. அதே தானே இது.
ஆமாம், அப்படியே இவ்வளோ எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு. அதில் அந்த சைட் வதையில் மட்டும் கொஞ்சம் தேன் கூடவா வைக்கும், மற்ற வதையில் புழுக்கள் கூடவா இருக்கும்.
இதுல என்ன
இதுவும் அதே மாதிரி தான், தேன், மகரந்தம், புழுக்கள் எல்லாம் ஒரே ஸ்ட்ரக்சர் தான். மேலே அளவு பிரமாணம் அதுதான்.
அந்த அளவு பிரமாணம் இருக்குதா? அப்படி ஏதாவது?
இந்த அளவு பிரமாணம் இருக்குது. இதுக்கு மேலே கட்டுற எல்லாமே தேன் தான் வைக்கும், அதுக்கு மேலே புழுக்களை வந்து உருவாக்காது.
இந்த தேனுகளை என்ன பிடிச்சிட்டு வந்தீங்களா என்ன?
இதுகள் வந்து நாங்கள் முதலாவது நாங்கள் சொன்ன நாங்கள் முட்டியல் கட்டுறேன்.
ஓ,
அதே மாதிரி நாங்கள் இங்கே வந்து முந்தி மழை சீசன் மற்றது அந்த ஜனவரி பிப்ரவரி மாதம் வந்து ஃபுல்லாக முட்டியல் கட்டுவோம். கட்டினோடனே தண்டவாடுக்கு அடையும் வந்து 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 இருக்கும்.
பார்க்க ஆசையா இருக்குதுன்னு
அதை வந்து நாங்கள் சேர்ந்து பிரித்து பிரித்து எடுக்கிறோம் ஃபுல்லாக.
அப்படியே மொச்சு கொண்டு இருக்குங்க. என்ன இப்படி தொங்கிட்டு இருக்கணும் இதுக்குள்ள?
வியல் வந்து ஒரு ஜாயிண்ட் மாதிரி. இப்போ வியல் விழா போய் நம்மண்டா ஒரு ஆக்களை வந்து ஹெல்ப் பண்ணிடணும்.
பிடிச்சி வச்சுக்கணும். அதான் நீங்க நடக்குது.
இந்த நடக்குது.
நீங்க பக்கத்துல வந்து பாருங்க. ஏன் பறக்கலாம் தானே, பறந்து போகலாம் தானே.
பறக்கலாம், ஆனால் இப்போ அவியலுக்கு பறக்க விருப்பம் இல்லை. அவியல் இந்த இடத்துல நிற்கணும் ஒரு இது.
விருப்பம் இல்ல.
குயின் இருந்தால் கண்டா நான் காட்டுவேன் குயினை.
குயினுக்கு என்ன வித்தியாசமா இருக்குமா?
குயின் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும் சைஸில், அது கொஞ்சம் ரெட் கலரில் இருக்கும்.
ஒரு தேனி எவ்வளவு காலத்துக்கு இருக்குமண்ணா?
60 நாள் இருக்கும் இந்த தேனீகள். ஆனால் ராணி தேனி வந்து 2 வருஷம் இருக்கும், 2-4 வருஷம் இருக்கும். அதில் 2 வருஷம் தான் அவர் அந்த சரியான விதத்தில் ஹெல்த்தியாக இருப்பார்.
ஒரு வயசு போயிடும் தானே, இயலாது இயலாது.
வயசு போக முட்டை போடுற அளவு எல்லாமே ஆஃப் ஆயிரும், ரெஸ்ட் கொடுக்கணும்.
ரெஸ்ட் கொடுக்கத்தானே வேணும் ஆக்களுக்கு.
அதுக்கு பிறகு வியலையை உருவாக்கிடுவோம். அவையல் வந்து வீக் ஆகிட்டா குயின் வியலை புது குயினை வந்து உருவாக்கணும். இதுகளுக்கு என்னென்னா
ஏதாவது அடையாளப்படுத்துறதுக்கு ஏதாவது வச்சிருக்கிறீங்களா?
நார்மலாக நாங்கள் சைஸை வச்சு தானே பார்த்தோன்னே எங்களுக்கு தெரியும், குயினுக்கு தானே தெரியும் எங்களுக்கு அந்த வித்தியாசம்.
இப்ப உங்களுக்கு என்ன அந்த பொதுவா யார் யார் வந்து வாங்குறவங்க இங்க உங்களை தேடித்தானே வந்து அப்படி வாங்குவாங்க எல்லாரும்?
எங்களை வந்து டோட்டலாக ஓவராலாக இல்லைன்றலே வந்து எங்களுக்கு உரிய சர்வீஸில் நாங்கள் எல்லா இடத்துலையும் சென்ட் பண்ணாங்க.
நீங்க டெலிவரியும் பண்ணி விடுறீங்க.
ஓ டெலிவரி எல்லாம் பண்ணாங்க. நார்மலாக எங்களோட மதுரம் honey bee farm Facebook page இருக்குது, மதுரம் தேனி பண்ணிண்டு.
ம்.
அதில் வந்து நார்மலாகவே எங்களுக்கு ஓர்டர்ஸ் வந்து விடுவோம். ஃபோட்டோஸுகள் போட ஓர்டர்ஸ் வந்து கொண்டிருக்கும். மற்ற இப்போ வேண்டினாக்கள் திருப்பி திருப்பி வேண்டி கொண்டிருக்கிறோம். ஒரு வருஷம் பண்ண வேண்டாம் அந்த ஒரிஜினாலிட்டின்றதால.
ஒருக்கா அந்த என்ன விலைகள்ன்றது ஒருக்கா சொல்றீங்களா?
ரைட் ரைட் ஓகே. இப்போ நாங்கள் இது வந்து தேன் வந்து 1 கிலோ, அதாவது 1 கிலோ தேன் வந்து ஒரு போத்தில் இருக்கும் சரியா. 50-100 கிராம் கொஞ்சம் வித்தியாசப்படும் தேனுன்ற தன்மைக்கு ஏற்ற மாதிரி. அது வந்து நாங்கள் 4500 கொடுக்குறோம். நாங்கள் நார்மலாக எங்களோட Facebook page Madhuram honey bee farm, Madhuram தேனி பண்ணை, அதுக்குள்ளால வந்து செய்யலாம். இல்லாட்டி எங்களோட 076 246 88 42 ஃபோன் நம்பர், அந்த ஃபோன் நம்பர் கூட வந்து எங்களை பெற்றுக்கொள்ளலாம். அதை விட இப்போ தேன் வந்து சொல்லி நம்ம வந்து தண்ணி தன்மையாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி இருக்குது, பார்க்க தண்ணி தன்மை கண்ணாடி மாதிரி இருக்குது.
ம்.
காட்டில் எடுக்கிற தேன்கள் வந்து திக்காக இருக்கும். அதை வந்து நீங்கள் இங்கே பார்த்த மாதிரி டைம் போக போக வியல் வந்து ஆவியாக்கினும் தானே, ஆவியாக்கி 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 தண்ணி தன்மை நல்லா குறைய இதுக்குள்ளெல்லாம் தண்ணி தன்மை இருக்குது.
ம்.
இந்த சீல் பண்ணாதெல்லாம் நாங்கள் எடுக்கிறோம் தானே.
ம்.
அப்போ 17 வீதத்தை விட ஒரு 18 20 21 மட்டும் தண்ணித்தன்மை இருக்கும். ஆனால் பழுதாகாது. அப்போ அந்த தண்ணித்தன்மை இருக்கிறதால தான் இப்போ இப்படி வந்து ஓட்டுறியா இருக்குது.
இருக்குது.
ஓ எதுவுமே இருக்காது, நல்லா திக்காக இருக்கும்.
அங்க தண்ணி தன்மை எதுவுமே இருக்காதுன்றதால நல்லா திக்கா இருக்குது.
மற்றது அவையில் எடுக்கைகளையெல்லாம் மகரந்தம் இருந்து புழுக்கள் எல்லாம் சேர்த்து நசிப்பாங்க. அதால அந்த பியூரிட்டியாக இருக்காது, பியூராக இருக்காது.
ஓ, அதுதான் எனக்கு அந்த தேனே பிடிக்காது. அந்த இந்த முந்தி அந்த எங்கண்ட மரங்கள் இருக்கிறத எடுத்து சாப்பிடுறது அப்பக்கெல்லாம் அந்த குட்டி குட்டி புழு புழுவ அதுக்கப்புறம் அந்த தேனே வேண்டாம் அப்படின்ற மாதிரி இருந்தது.
ஆ ஆ ஆ புழுக்கள் எல்லாம் இருக்கும். அதான். ஆனால் அது இதில் எந்த இருக்கு, ஏன்னா தனியாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி மட்டும் எடுக்கிறோம், தனி தேன் மட்டும் தருது. அதால அப்படியே பியூராக இருக்கு.
அதை நான் அதை பார்த்தேன்னா அது இல்ல அதுல
அது இல்லை, அது அளவே வராது. அதால நாங்கள் இப்போ எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அந்த மெஷர்மெண்ட் எல்லாம் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கு. கீழே ஒரு கொஞ்சம் விட்டுட்டு மிச்சம் எல்லாம் தேன் கட்டக்கூடிய மாதிரி அந்த மெஷர்மெண்ட்.
தேன். நீங்க இது நாவல் மரத்துன்னு என்ன சொன்னீங்கல்ல, இப்ப வேற வேற என்னென்ன மரங்கள் இப்ப?
நாவல் மரமோ மரங்கள் வந்து வேம்பு இருக்குது, பனை இருக்குது, மற்ற மாக்கள் இருக்குது, மற்ற சில வகையான புல்லுகள் இருக்குது. இப்போ எல்லாத்துலேயும் வந்து தேனி வந்து தேன் எடுக்காது. இப்போ இந்த நார்மலாக மாக்கள்ன்ற அந்த பூண்ட ஆழம் இருக்குது தானே, அந்த தேனின்ற முன், அதாவது ப்ரொபோசிஸ் சொல்கிறது, முன்னுக்கு வந்து அந்த தேனை உறிஞ்சிற ஒரு குழாய் உண்டு,
ம். என்னென்ன நினைக்கிறீங்க இப்படி?
அது வந்து ஆழத்துல வந்து போய் எடுக்காது. அது அந்த வாயிலேருந்து வெளியில அந்த ஆழத்துக்கு போய் எடுக்காது. அதால மாக்களை வந்து இந்த தேனி போய் எடுக்காது. மற்ற தேனி கொசுவான் தேனி, சின்ன தேனி ஒன்று இருக்கு, அந்த தேனி போய் தேன் எடுக்கும். அந்த தேனி உள்ளுக்க போய் இறங்கி நின்று எடுக்கும். வியலால் எடுக்கல. அப்படி அந்த சில சில மரங்களால் வியலால் எடுத்துக்கொள்ளலாம். நார்மலாக சில புல்லுகளில் எடுக்கலாம், பனையில எடுக்கலாம், வேம்பில எடுக்கலாம், அதை விட காட்டில் இருக்கிற நியாயமான மரங்கள் எல்லாம் எடுக்கும்.
தேனி வந்து.
ஓகே. நீங்க எங்கெங்க வச்சிருக்கீங்களா இந்த கூடு இப்ப?
நாங்கள் இப்போ இங்கே யாழ்ப்பாணத்திலேயேண்டா இங்கே karainagar, மற்றது மட்டுவில், சாவச்சேரி, பூநகரி, உசன், பூநகரி சைட்டில் ஏண்டா முட்கொம்மன் சைட்டுக்குள்ள, மற்ற முல்லைத்தீவு முள்ளியாவள சைட்டுகளுக்குள்ள, மற்றது வந்து இங்கே தேராவில் சைட் அந்த சைடுகளுக்குள்ள. அதாவது இப்போ ஒன்று வந்து எங்களுக்கு தேனி பாக்ஸ் வைக்க பாதுகாப்பு இருக்கும், மற்றது அதுக்கேற்ற மரங்கள் இருக்கும்.
ம்.
ரெண்டும் இருந்தால் நாங்கள் வைக்கலாம். நார்மலாகவே யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் இல்லை, ஒரு ஆள் ஒரு பாக்ஸ் வந்து நான் சொன்ன மாதிரி இப்போ நார்மலாக முட்டியை கட்டி விட்டால் தேனி வரும். அதே மாதிரி இப்போ நான் இந்த பாக்ஸ் இருக்குது தானே, இந்த பாக்ஸ் தேனி ஒன்றும் இல்லாட்டி நான் இந்த பாக்ஸை கொண்டு வச்சேன்னா தண்டவாடு தேனி வரும். ஏன்னா இதுக்குள்ள ஏற்கனவே இந்த வேக்சின் மெழுகுன்ற டிபாசிட் எல்லாம் இருக்குது, இருந்ததுக்கான அறிகுறி இருந்ததால் அவைகள் வந்து தங்கி இதுக்குள்ள திருப்பி வருகிறோம்.
இருக்கிறது இங்க இருந்ததுக்கான அறிகுறிகள்.
அப்போ இப்படி வந்து நார்மலாக வீட்டை வச்சாலே எங்களுக்கு வந்து ஒரு வருஷத்தில் கடைசி 2 போதிலாக நாங்கள் வந்து வீட்டை எடுக்கலாம் மேல் பாக்ஸை வந்து தனியாக. அப்போ கட்டாயம் நாங்கள் தேனி வளர்த்தோம்னா தேனி கட்டாயம் வந்திருந்து தேன் உற்பத்தியை எங்களுக்கு கட்டாயம் செய்யும்.
அப்ப இனி எல்லாருமே வீடு வழி தேடிதான் வளர்க்கணும்.
<laughs> வீடு வளர்த்தா நல்லா. என்னடா ஒரு இப்போ 4000 4500 9000 ரூபாய்க்கு நாங்கள் வந்து செய்கிறோம். ஆனால் நார்மலாக ஒரு பெட்டியை வச்சுக்கிட்டா ஒரு வருஷம் வந்து எடுத்து கொண்டு இருக்கலாம். அவ்வளோ மருத்துவத்தன்மை இருக்குது. நார்மலாக தேனை பற்றி சொல்கிறேன்டா அவ்வளோ சொல்லலாம். தேனில் வந்து சிம்பிளாக சொல்கிறேன்டா நார்மலாக எல்லா மருந்தோடையும் வந்து தமிழ் மருந்தோட வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி குடிக்கிறதுக்கு.
தேன்.
அதை விட தேன் வந்து காலம் இருக்க இருக்க அந்த பவர் வந்து கூடிக்கொண்டு போகும். அதாவது தேனுக்குள்ளே இருக்கிற கெமிக்கல் கம்பவுண்ட் ஒன்றோட ஒன்றோட ரியாக்ட் பண்ணி அதுகளுக்குள்ளேயே ரியாக்ட் பண்ணி இன்னொரு கம்பவுண்டை உருவாக்குமா. அதால தான் பழைய மெடிசனில் வந்து 5 வருஷத்தேன், 10 வருஷத்தேன், 50 வருஷத்தேன் அண்டு அந்த மருந்துகள்லாம் யூஸ் பண்ணணும்னு இருக்கு. ஒவ்வொரு வருஷத்துக்கும் அந்த தேன் வந்து ஒரு விதமாக வந்து மாறி ஒரு ஆக்ஷனை வந்து எங்களை பொடியில் வந்து செய்யும். அதே மாதிரி ஒவ்வொரு தேன் தன்மையும் வந்து அந்த மரத்தின் தன்மையோட சார்ந்திருக்கு. இப்போ நாங்கள் இப்போ நாவல் தேனை நெஞ்சு எடுக்கிறோம், இது ஏற்கனவே ஒருக்கா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு திருப்பி எடுக்கிறால 100% நாவல் தான். அப்போ இது வந்து மல்டி ஃப்ளோர் ஹனின்னு வந்துடும். கனப்பூ கலந்தா மல்டி ஃப்ளோர்னு சொல்றது. ஒரு மலர் கறந்தா, அதாவது நாவல் மட்டும் இருந்தால் யூனிஃப்ளோர்னு சொல்றது. வெளிநாட்டில் ஆட்கள் எல்லாம் கொண்டு இந்த ரெண்டு தேனையும் வச்சு போட்டு பார்ப்பேன், யூனிஃப்ளோர் ஹனி வந்து கட்டியாயிரும், கீழே வந்து கல் மாதிரி இருக்கும். வேற தேன் வந்து உறையிறது நார்மலாகவே கூட்டுக்குள்ளேயே கட்டியாயிரும், தேன் வந்து ஜெலி மாதிரி இருக்கும். அது ஏனென்றா ஒரு மலர் தேன், அதாவது அந்த தேனில் 80% வந்து ஒரு மரத்தின் பூ தேன் இருந்துச்சுன்னா அந்த தேன் வந்து கட்டியாயிரும்.
ஒரு மருந்து.
நார்மலாக இந்த நாவல் தேன் வெளிநாட்டு எல்லாம் பிரான்ஸ்ல எல்லாம் கொண்டு வச்சிடமாட்டா கட்டியாயிரும். அது ஒன்று இந்த தேன் கட்டியாது சிரிப்பாங்க. அது நார்மலாக வெயிலுக்கு எடுத்து வச்சா உரியிடும், நெய் மாதிரி உரியிடும். அப்படி
இப்ப என்ன தேன் அந்த தண்ணியோட கலந்து பார்த்தா தெரியும் அதுன்னு சொல்றதுல்ல.
ஒன்றும் அதில் நாங்கள் டெஸ்ட் பண்ணோம். நீங்கள் அது நீங்கள் செக் பண்ணணும்னா நீங்கள் ரெண்டும் செக் பண்ணணும். உங்களுக்கு தேனையும் எடுக்கணும், சீனி பண்ணையும் ரெண்டா தானே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்.
சென்ட் பண்ணி. ம்.
ஒன்றை வச்சு போட்டு அதில் ரிசர்ச் ஒன்று நீங்கள் அது உண்மை இல்லையே.
இல்ல.
சுண்ணாம்பையும் சீனியையும் வந்து சேர்த்து தான் முந்தி வந்து பானையும் ஓட்டுறவன். சுண்ணாம்பையும் தேனையும் சேர்த்தா ஹீட் ஆகும், அதையும் வச்சு ஓட்டலாம். இப்போ சொல்லிங்கன்னா தேனையும் சுண்ணாம்பையும் சேர்த்தோம்னா சுடுமாண்டு. ஆனால் ரெண்டுக்கும் சீனிக்கும் வந்து அதே ஆக்ஷனை வந்து செய்யும். சரிதானே? அதில் சுகர் இருந்தல, சுகர் தான் மெயின் விஷயம். அதில் ஒன்று லெபார்டரி டெஸ்ட்டுக்களால் போகணும், இல்லாட்டி வந்து எங்களுக்கு டேஸ்ட்டுக்களால் போகணும், இல்லாட்டி நான் சொன்ன மாதிரி அந்த வெள்ளை போர்டர் ஒன்று வந்துடும், வெள்ளை ரவுண்ட் ஒன்று ஒன்று நுரைச்சி கொண்டு இருக்கும்.
மேல வெள்ளை
காலம் கிடக்க கிடக்க தேன் வந்து கருத்த கலரில் வரும், கடும் சிவப்பு. அதெல்லாம் வெட்டு காயங்கள் மற்றது உறைஞ்சல் காயங்கள் வந்து காயமே அடையாளமே இல்லாமல் ஆகி போடுவோம் அந்த தேன்கள் வந்து. அதெல்லாம் அதில் எல்லாம் ஞாபகம் கன வருஷம் கிடக்கு.
பல வருஷம் தேன் போல என்ன?
அத முந்தி காடுகளில் சொல்லுவாங்க, ஒரு மரத்துக்குள்ள தேன் இருந்தா அந்த மரத்துக்குள்ள எவ்வளோ காலம் அந்த தேன் இருந்து அந்த தேன் இருக்குதோ அந்த மரத்தின் சக்தி எல்லாத்தையும் தேன் வந்து உறிஞ்சி வச்சிருக்குவான் இதெல்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ நாக்கில் வச்சோன்னங்கிற ரத்தத்தில் சேர்ற மாதிரி அதுவும் வந்து வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மரத்தின் தன்மையை வந்து அப்சர்வ் பண்ணி வச்சிருக்கோம். இந்த பாக்ஸை வந்து இப்போ க்ளோஸ் பண்ணுவோம்.
ம்.
அந்த பாக்ஸை வந்து நான் திறந்து காட்டுறேன்.
இது காட்டுங்க இருக்கா கிளீனா?
இது வந்து நான் முதல்ல எடுத்தது அந்த தேன் வந்து தானும் கிடாது தன்னையும் கிடவிடாது, தன்னை சார்ந்தவரையும் கிடவிடாதுன்னு சொல்றது.
ஆ கிளீன். ஓகே. ம்.
இது வந்து நாங்கள் இது மலைக்கு போடுறது. பட் அது வந்து ஹீட்டுக்கு, அதாவது டெம்பரேச்சர் இது கூடிச்செண்டா தேனிக்கு வருத்தங்கள் வரும், மற்றது விட்டுட்டு போயிடும், அதாவது பிரிஞ்சு போயிடும்.
ம். ஆ.
தேனி வந்து சீசன் டைமில், அதாவது ஜனவரியிலேருந்து ஏப்ரல் டைமில் வந்து நல்லா பெருகும். மகரந்தம் வந்து ஜனவரியிலேருந்து ஏப்ரல் மட்டும் மகரந்தம் கூட வரும். அதுக்கப்புறம் மழை பெய்யும் அந்த சித்திரை மழைக்கு பிறகு வந்து எங்களுக்கு தேன் வரத்து தான் கூட வரும். அப்போ அந்த மகரந்தம் வர்ற நேரம் வந்து தேன் வந்து குறைவாக இருக்கல அந்த ரேஷியோவை வச்சு, அதாவது மகரந்தம் is to தேன், அதுக்கு இடையில இருக்கிற ரேஷியோவை வச்சு தான் கூடு வந்து பிரியும். மகரந்தம் கூட வந்துச்சுன்னா இந்த தேனி குடி வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 தேனி குடியாக வந்து பிரிஞ்சு வேறு வேறு இடத்துக்குலாம் அப்படி தங்கி தங்கி போயிடும். ஆனால் தேன் சீசன் வந்துச்சுன்னா அப்படி இருந்தா, தேன் சீசன் வந்துச்சுன்னா தேனை தான் ஸ்டோர் பண்ணணும்.
ஓகே.
அப்போ நாங்கள் இப்போ தேனி குடிகள் எல்லாம் பிரிக்க போகிறோம்னா நாங்கள் 4ஆம் 5ஆம் மாதம் முதல் பிரிச்சிருவோம். யானைகள் கூட எங்கள் கூகுளில் இதுலாம் சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஆப்பிரிக்காவிலே எல்லாம் இங்கே கூட மட்டக்களப்பில் செய்தவங்க. இப்போ நாங்களே பூனேரியில் ஒரு இடத்துக்குள்ள முக்கமனுக்குள்ள வச்சுனாங்க, அந்த இடத்துக்கு யானை வராது, பக்கத்து வீட்டுக்கு வரும் யானை. தேனி இருந்தால் யானை வந்து அண்டாது. என்ன
அப்ப இனி யானையில் வர வீடுகளுக்கு தேனியை கொண்டு போய் வச்சு விட்டா வேற
தேனி பட்டி வச்சா தெரியும். இப்போ எத்தனையோ ப்ராஜெக்ட் வந்து சரி, எலிஃபென்ட் பீஸ் அண்ட் எலிஃபென்ட் search பண்ணீங்கன்னா அதில் ஃபோட்டோஸோட வேறு கூகுளில் வந்து ஆப்பிரிக்காவில இருந்து செய்கிறாங்க. கண்ட்ரீஸுக்கு போய் அவங்கள வந்து செய்கிறாங்க. அப்போ என்னென்னா அந்த போர்டரில் வந்து ஓப்பனான இடத்துல வந்து இதை வந்து வச்சு விட்ருவாங்க. தேனி பொக்ஸில் வந்து வச்சு விட்ருவாங்க. இப்போ அந்த மூலையில் ஒரு புக்ஸில் வச்சு விட்ருவாங்க, இந்த மூலையில் புக்ஸில் வச்சுருவாங்க. அவன் அந்த என்ட்ரன்ஸால் வரைக்கும் ஒரு புக்ஸ் ஒன்று தட்டி படிச்சுன்னா கனெக்ட் பண்ணியிருப்பாங்க, கேபிளால் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஒன்று தட்டி படிச்சுன்னா அவ்வளோ குழாயும் வந்து கலைஞ்சிடும். கலைஞ்செண்டா ஒரு சின்ன சத்தம் கேட்டுச்சுட்டாலே இது யானை தெரிச்சு ஓடிடும். ஏனென்னா அந்த சத்தம் வந்து பிடிக்காது. அந்த தேனின்ற சத்தம் வந்து யானைக்கு உரப்பாக கேட்குமா ஒரு விஷயம். மற்றது வந்து யானை இந்த தும்பிக்கை இதுகளில் வந்து குத்திச்சுண்டா யானை வந்து செத்துடும். ஏண்டா மூச்சே போகாத மாதிரி அந்த அளவுக்கு வந்து வீங்கும் அதுக்குள்ள.
நீங்கிடு.
அப்படி பிரச்சனை இருக்கு.
நிறைய இருக்குது.
அந்த பாக்ஸ் வந்து திறந்து காட்டுறோம். என்ன
ம். எடுக்கவா? ஆ, அவ்வளோ அப்படியே இருக்குன்னு அப்படியே தெரியுதுன்னு சுத்தமான தேனண்டு.
க்ளீனாக தெரியுது. மற்ற தேனுகள் காட்டில் எடுக்கிறேன்டா தெரியாது, அப்படி க்ளீனாக இருக்கா.
என்ன இனி இப்படியே விட்டால் ஒரு காப்பத்தில் இதுக்குள்ள வந்து வடியும் கிடந்து, அவ்வளோ அதுக்குள்ளே கிடந்து வடியும்.
அதுக்குள்ளே இல்ல.
கிட்டத்தட்ட இது ஒரு 8 ஒரு 10-12 கிலோ கிட்ட வரும். இதுக்குள்ள ஒரு 3 கூட்டில் எடுத்தது. ஒரு பாக்ஸில் ஒரு 4 கிலோ படி வரும். நார்மலாக ஒரு 10 கிலோ படி எங்களுக்கு வரும் ஒரு வருஷத்துக்கு மினிமம். 10லேருந்து 30 மட்டும் போகலாம். சில நேரம் குறையாம வரும் எங்களுக்கு சீசன் இதெல்லாம் பொறுத்து. இது வந்து ஓப்பன் பண்ண போகிறேன்னா இது வந்து 3 கிழமைக்கு முதல் எடுத்தேன் நான். இதே மாதிரி எடுத்தேன்னா இப்போ திருப்பி நாங்கள் எடுக்க போகிறோம். அதாவது இப்போ எங்களுக்கு தேன் இருக்குன்னா தெரியும் இந்த பாக்ஸ் இந்த அலையிற தன்மையை பற்றி. சும்மா வெயிட் இருக்குது, வெயிட் நிறையா இருக்குது, மாதிரி சத்தம் இருக்குது, நல்ல ஒரு சத்தம் உண்டு.
அப்ப இதுக்குள்ள இருக்கு வெயிட் நிறைய இருக்கிறதால.
ஒரு கொட்டை தட்டைக்குள்ளேயும் அதுக்குள்ளே ஏதாவது வெயிட்டாக தட்டை தெரியும். நார்மலாக ஒரு கோரிய தட்டைக்குள்ளே வேறு சத்தம் கொண்டு வரும்.
தேன் வர போகுது. தேனுக்கு முதல் தேனி வருது.
வெயிட் நார்மலாக எங்களுக்கு தேனி வந்து அமர்த்தக்கூடாது, அமர்த்தினா குத்தும். அப்படியே கையை பிடிங்க.
Oh my God, நல்லா இருக்குது,
சரி, அமர்த்தப்பட்டால் தான் தேனி வந்து குத்தும்.
நல்லா இருக்குதுண்ணா.
கிணவர் வந்து தேனி குத்துமான்னு சொல்லிடணும்.
ஐயோ, தேனி ஒன்றும் கொட்டாது, அதுக்கு அதை தீண்டும் வரைக்கும்.
அதுக்கேற்ற மாதிரி அதை கொத்தான். இனி வந்து நீங்கள் இப்போ நார்மலாக இப்போ இப்படியெல்லாம் உதாரணங்கள்லாம் சில நேரம் குத்தி விடும்.
குத்தி விட்டுருங்க, ஊதுங்க.
என்ன செய்யறேன்னா அது ஒரே இதாக இப்படி ரெண்டு அங்கால பின்னுக்கு ஒரே அடியாக உதறி விடுங்க. ரைட், ஆமாங்க.
இவ்வளவு மேஜிக் எல்லாம் இருக்குன்னு
அதான் தேனீக்கள் வந்து எப்பயும் தங்களோட குடும்பங்கள் ஆட்கள் எல்லாம் எங்கே இருக்கணுமோ அதை நாடித்தான் போவேன். நான் இதில் பிடிக்கிறேன், எல்லாம் இறங்கி உள்ளுக்குள்ளே ஓடிக்கணும். இல்லை
போகுதுதான்.
இதை நான் ஒரு வைப்ரேஷனோட கொடுத்தா தேனி வந்து விடாம இருக்கும். எங்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனை இருக்குல்ல, அந்த முசுறு எறும்பு இருக்குது தானே, அது வந்து சீசன் இல்லாத டைம் கூடுகளுக்கெல்லாம் இறங்கி வந்து தேனிகளை பிடிக்கும்.
ம்
அதை டிஸ்டர்ப் பண்ணி போடும். அவ்வளோ ஒரு டிஸ்டர்பன்ஸ், பெரிய ஒரு டிஸ்டர்பன்ஸ் எங்களுக்கு.
ஒரு சத்தம் கேக்குது என்ன?
அதுதான் அந்த வைப்ரேஷன். அதாவது வந்து வியல் வந்து ஒரு வைப்ரேஷன், அது ஒரு அலர்ட் ஒன்று கொடுப்பினோம், பாம்பு சீர்ற மாதிரி. அதே மாதிரி தான் அந்த பாம்பு சீர்ற அந்த சத்தம் வந்து
இந்த சத்தத்தை இருக்கா கேளுங்க. இந்த சத்தத்தை கேட்கவே நல்லா இருக்குது.
ஒரு டைமில் வரும். இல்லை இது வந்து அலர்ட், அதாவது வந்து இது என்ன பொடி வந்து வைப்ரேட் பண்ணும். அதே மாதிரி கொஞ்சம் தள்ளி
மாஸ்டர் சொல்லி தந்திருக்கிற அசையக்கூடாது ஒண்ணு செய்யக்கூடாது.
Right, okay.
இவ்வளவு தேன் வருவேனே இப்ப.
கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் ஸ்டொக் பண்ணுறதுக்கு இது கிடாக்கு, அளவு கிடாக்கு.
ஓ, இது கொஞ்சம் சின்னதா இருக்குன்னு இப்ப.
சின்னதாக இருக்கு.
ஓகே, சுத்தமான தேன். ஆள் அதுக்குள்ளால போய் பாக்குது.
அதான் நாங்கள் எடுத்தோடனே போய் குடிக்குங்க.
எந்த வீடு இல்ல, எந்த
என்னென்னா நாங்கள் ஆக்கள் இதை எடுக்க போய் பண்ணோன்னே ஃபுல்லாக எல்லாம் குடிக்கும் போய் செல்லுக்குள்ளேயே போய்.
நான் சேர்த்தது என்னை குடிக்க போறேன், நானே குடிக்கிறேன்.
அதான் இதில் பார்த்தீங்கன்னா கருத்த தேனி ஒன்று, அதுதான் ஆண் தேனி.
ராஜா.
ராஜா இல்லை, கணக்க ராஜாக்கள் இருக்கு. அதுக்கு எல்லாருக்கும் ராஜா இல்லை, எல்லாரும் ஆண் தேனி தான்.
அது
சீசன் டைம் மட்டும் இதுகள் வந்து ஆண் தேனி வந்து கூட உருவாகும். இப்போ வந்து ஆண் தேனி வந்து என்னத்துக்குன்னா இனக்கலப்புக்கு மட்டும்தான். அதுக்கு பிறகு வந்து வேறு ஆண் தேனி எல்லாத்தையும் போட்டு தள்ளிடும், ஃபுல்லாக கூட்டில் வச்சிருக்காது.
ம்
ஏனெண்டா அவையல் தேனை குடிச்சு கொண்டிருக்கிறோம். அப்போ தேனோட அளவு வந்து குறைஞ்சிடும். இப்போ ஜனவரியிலேருந்து ஏப்ரல் மே டைமுக்குள்ளே தான் கூட உருவாகும். குயின்ஸ் கணக்க குயின் வந்து உருவாகி பிரிஞ்சு பிரிஞ்சு போகும். அப்போ அந்த டைமுக்குள்ளே வந்து ஆண் தேனி வந்து கூடவா வரும். இனி என்ன செய்யும்னா இந்த ஆண் தேனீக்கள் பிரிஞ்சு பிரிஞ்சு போகிற குயினோட ஒரு செட்டாக போய் இந்த நுழம்பு வந்து பின்னேரம் வந்து பந்து வந்து மாதிரி சுத்துமே பார்த்துருப்பீங்க.
ம்
அப்படி வந்து அது ஓகே. ஏனெண்டா இதுதான் நான் என்ற என்ட்ரன்ஸுக்கு வர்ற பாதை.
பாதை. நாங்க குழப்பிட்டோம் போல.
குழப்பிட்டோம், அதெல்லாம் வந்து இடிச்சு கொண்டிருக்கிறோம். அப்போ அப்படி கங்கிரிகேஷன் ஏரியான்னு சொல்கிறது, அதாவது பந்து வந்த மாதிரி ஒரு இடத்துல சுற்றி கொண்டிருக்கும் இந்த நுழம்பு. அதே மாதிரி வியல் வந்து இந்த பனிரெண்டு உயரத்தில் வந்து சுற்றி கொண்டிருப்பினோம். ஒரு 3ஆம் 4ஆம் மாதம் எல்லாம் இந்த இடமெல்லாம் இட்டச்சலாக இருக்கும் சரியான. ஏனெண்டா அந்த இடத்துல எல்லாம் சுற்றி கொண்டிருக்கும். அந்த இடத்துக்கு இந்த வேலைக்கார தேனி, இந்த தேனி எல்லாமே வேலைக்கார தேனி குயினை கூட்டி கொண்டு போவோம் மேட்டிங்கு. அங்கே போய் மேட்டிங் நடந்தா பிறகு திருப்பி வந்து கூட்டி கொண்டு வரும். அப்போ அந்த சீசன் எல்லாம் முடிஞ்சு தேன் சீசன் தொடங்கிக்கல இந்த ஆண் தேனி எல்லாத்தையும் போட்டு தள்ளி போகணும். ஒன்று மட்டும் இருக்குல்ல அப்படி
கொட்டப்பது போல. சுடுது சுடுது, ஆனா கொஞ்சம் குளிருது, அப்படி இப்படி
சுடு ஹீட் ஒன்று ஹீட் ஒன்று
எல்லாம் இருக்குது. கண்ண ஏறுண்டா அப்படியாவது போய் கொத்திடுங்க.
ரைட்டா? ரைட்.
இந்த நீங்க சொன்ன இது ரப்பர் பேண்ட் கட்டி வைக்கிறது என்ன?
ஸ்டார்டர்னு சொல்கிறது, அதாவது கட்டி வைக்கிறது. இப்போ நார்மலாக பெட்டிகளை வந்து தேனி இருக்க நார்மலாக இந்த பெட்டியை தூக்கி வச்சோம்னா தேன் கட்டாது. சில நேரம் கடைசி சீசனில் மட்டும் தேன் பூச்சிகள் அளவெல்லாம் கூடி கொஞ்சம் கட்ட முடியும். மற்றபடி வந்து நாங்கள் இதில் வந்து இப்படி சின்ன ஒரு வதையை வந்து வெட்டி கீழே வச்சு விடணும். கீழே வச்சு விட்டால் அப்படி டெவலப் பண்ணி இப்படி பெருசாக கட்டும்.
இது எவ்வளவு நாள் இப்ப வச்சு?
இது வந்து ஒரு 2 கிழமை 3 கிழமை மேலே ஆச்சு. இதில் என்ன பிரச்சனைன்னா இந்த பெட்டியில் பீஸின் நம்பர்ஸ் வந்து காணாது.
ம்.
நம்பர்ஸ் அதுக்கு ஏற்ற மாதிரி அளவாக இருந்தால் தான் அவைகளும் வந்து மேலே வந்து ஏறி தேனை வந்து ஸ்டாப் பண்ணிடுவோம்.
நீங்க பிடிச்சு கொண்டு வந்து எங்கேயும் முடியல அது அப்படி?
ஓ, இது வந்து இல்லை, நான் ஜாயின் பண்ணலாம். அதாவது வந்து இப்போ எக்ஸஸாக இருந்துச்சுன்னா இன்னொரு பெட்டியை வந்து நாங்கள் இரவு நேரம் வந்து அரைவாசி எதுக்கு விடலாம்.
ம்.
அப்போ அதுலேயும் வந்து ஏற்கனவே எல்லாம் வேலை இல்லைன்னா பிரச்சனை இல்லை.
இல்லையண்டா ஒன்றும் செய்யல.
அப்படி அப்படி
அப்ப இது எவ்வளவு நாள் ஆகும் இனி?
இப்போ இது வந்து சில நேரம் கட்டாது. ஏனெண்டா இப்போ சீசன் ஓய போகுது தானே.
ம்.
இனி வந்து இது அடுத்த சீசனுக்கு தான் நாங்கள் வந்து பார்க்கலாம்.
அது எவ்வளவு நாள் ஆகும்?
அது வந்து இனி இப்போ இதுக்கு பிறகு முல்லைத்தீவு சைடு, முள்ளியவளை சைடு காடுகளில் வந்து சில பூக்களை இப்போ பூத்து கொண்டு இருக்கும். அப்படின்னா அங்கே நாங்கள் கொண்டு போவோம், பொக்ஸில் கொண்டு போய் அங்கே வச்சுக்குவோம்.
அங்க கொண்டு போவீங்களா அவியல?
அங்கே வச்சு விட்டா கட்டுங்க, திருப்பி வந்து
வச்சு விட்டா ஃபுல்லா நிரம்பிடும். கீழே இருக்கேன்.
கீழே கீழே ஸ்டொக் பண்ணியிருக்கு. கீழே சில நேரம் இந்த ரெட்டில் ஃபுல்லாகவே தேன் ஸ்டொக் பண்ணியிருக்கு.
இந்த கீழே தான் அந்த புழுக்கள் இருக்குன்னு சொன்னீங்க.
புழுக்கள் எல்லாம் இருக்கும் கீழே இருக்குல்ல. இந்த புழுக்களோட இந்த சைட் ரெண்டு சைட்டில் ஏதாவது ஒரு சைட்டில் வந்து கூட தேன் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெட்டில் தேன் கூட இருக்கு, உண்டா இருக்கு கூட இருக்கு.
அந்த கொஞ்சம் குண்டா அப்படி இருக்குன்னு. குண்டா இருக்கு. அப்ப நிறைய தேன் இருக்கு. இப்படி நிறைய இருக்கு.
என்னென்னா கிட்டத்தட்ட இதில் 9 புக்ஸு கிட்டே இருக்கும் வீட்டில்.
எத்தனை பெட்டி இருக்குண்ணா இங்க?
ஃபுல்லாக.
ஒரே நேரத்துல எல்லாமே இதுண்டா?
ஆமாம் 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 ஆமாம், ஃபுல்லாக ஒரே நேரத்தில் வச்சது.
அது சொன்னீங்க அந்த முட்டி அந்த இதுகள் எல்லாம் இருக்குன்னு.
முட்டி வந்து அந்த காணிக்கே இருக்குது. நல்லா போய்க்கலாம், அதில் வந்து எடுக்கலாம், கட்டி இருக்குது. அதுக்குள்ள தான் நாங்கள் முந்தி ஆரம்பம். அது கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் கட்டினது. அதுக்குள்ள வேறு ஏதோ குழவியோ ஏதோ வந்திருக்கு. அதால் தேனி வகையில் இல்லாட்டி வந்து வந்திருக்கும். தேனிகள் வந்து ரெண்டு வரைக்கும் வந்து மற்றது ஏற்கனவே இந்த இடத்துல தேனீக்கள் கூட இருக்குதுன்னா தேனீக்கள் வராது.
வராது.
அவைகளுக்கு தெரியும் அந்த இடத்துல அந்த பாப்புலேஷன் எல்லாம் அதுகள் வந்து சென்ஸ் பண்ணும். ஒரு இடத்துல வரப்போகுதுன்றாலே 2 நாளுக்கு முதல் இந்த பெட்டியெல்லாம் ஒரு டீம் வந்து பார்க்கும்.
ஆக நிறைய இருக்கலாம். பாக்கு
ஒரு 15 ரூபா தேனி எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் வந்து உள்ளுக்கு எல்லாம் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் தேனி வரும். எத்தனையோட நாங்கள் பார்த்துருக்கோம். அப்படி கட்டி வர்றது.
இதெல்லாம் கட்டித்தான் விடுவாங்க என்ன?
இதுக்கு லொக்கன்னு ஒன்றுமே இல்லை. தனி இந்த கட்டு கைத்துண்ட கட்டு தான் ஸ்ட்ராங்.
கட்டு மட்டும்தான்.
சரியான கட்டும் இருக்குங்க.
காகத்தால ஒரு பிரச்சனையும் வராதோ?
காத்தால ஒரு பிரச்சனை இல்லை. வதையல் இதுகளை இப்போ தெரிஞ்சா கொத்து மொழியே தேனி இருக்கேக்க ஒரு நாளும் கை வைக்காது. தேனி இல்லாமல் ஏதாவது வதையலை நம்ம வெளியில கிடந்துச்சுன்னா அதை வந்து சாப்பிடும்,
இப்ப இங்க வந்து ஆக்கள் வந்து இதன்றது அப்படி ஒண்ணும் இல்லை தானே.
பிரச்சனை இல்லை. அந்த பிரச்சனையும் ஒன்றும் இல்லை. மற்ற எல்லாத்தையும் விட மெயினாக ஒரு இன்னொரு ஆள் இருக்கிறார். அந்த நாலு வகையான தேனியில சின்ன தேனி ஒரு ஆள் இருக்கிறார்.
யார் அந்த மெயினான ஆள்? ம்.
அந்த தேன் வந்து
குட்டியாள் காரமான ஆக்கள் போல.
அந்த தேன் வந்து கிட்டத்தட்ட 75,000 மட்டும் போகுது. இங்கே 4,500 ரூபா, இது 75,000 போகுது இந்த தேன்.
தேன்
தேன் ஆனால் இது ஆட்கள் வந்து தெரியாது, யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் எல்லா வீட்லேயும் இருக்குது. கொசு தேனின்னு சொல்கிறது.
பாப்போம் அந்த தேனி எனக்கு தெரியுதா இல்லையான்னு.
பாருங்க தேனியை.
இது என்னது இது?
இதுதான் அந்த தேனி, கொசு தேனின்னு சொல்றது. நம்மளோட மீட்டை பாக்ஸுகள் இருக்குது தானே, அந்த பாக்ஸுகளுக்குள்ள இருக்கணும்.
இது ஓ
இதுக்குள்ள இருக்கிறதா இந்த தேன்.
இது தேனா?
இந்த எடுத்து சாப்பிடுவாங்க அப்படி இருக்குன்னு.
ஐயோ நல்லா இருக்குமோண்ணா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சாப்பிட்றதுதான், சாப்பிட மாட்டேன். நிறைய தேன் வலிங்க.
ஓ இங்க ஒளி வலியுது.
இது வந்து புளிப்பாக இருக்கும். இப்போ நாவல் சீசன்ன்றதால கொஞ்சம் இனிப்பு தன்மை இருக்கும். கொஞ்சம் சாப்பிடலாம், சாப்பிடலாம், சாப்பிடலாம்.
சாப்பிடலாம் தானே
இது வந்து முந்தி அரசர் மேர் வந்து புளிப்பு தன்மை நாக்கில்
புளிக்குது.
அவ்வளோ வந்து மருத்துவத்தன்மை கூடின தேன். முந்தி இது வந்து அரசர் மேர் வந்து முந்தியம் அரியணையில இளவரசர்கள் ஏற்றேக்கு வந்து ஒரு மாதத்துக்கு இந்த தேனை கொடுத்துட்டு தானே ஏற்றினோம்.
இது என்னத்துக்கு இந்த தேன் நல்லா?
பிரெயின் இந்த டெவலப்மெண்ட்டை வந்து கூட்டி விட்டுரும்.
இப்ப இதான் நாங்க சாப்பிடுறோம் நிறைய. இதையும் சாப்பிடலாம் அந்த மேல இருக்கிறது.
அப்படி குருமருந்துன்னு சொல்கிறோம். இது வந்து மாவில வடிகிற பிசின் இருக்கு தானே அது, ஆனால் அது துப்பலாம், ஒட்டாதுங்கிற வாயில.
ம். அப்ப கொஞ்சம் எடுத்துக்க வாங்க.
அப்படி எடுங்க எடுங்க எடுங்க. இதில் சைட்டால் எடுங்க.
இங்க இதை வலிகிறதற்கு பாருங்க அண்ணா.
அப்படியே பலூன் பலூன் மாதிரி, பலூன் பலூன் மாதிரி இருக்கு.
ஓ குட்டி குட்டி வலிங்க. ஐயோ நான் நிறைய வலிய விட்டுட்டேன்.
அப்படி எடுங்க.
இங்க
அதெல்லாம் எடுத்துடுங்க, அவையெல்லாம் எடுத்துடுங்க.
ஒன்றுமே வீணாக்க விட மாட்டேன்.
வீணாக்க விட மாட்டேன். அதாவது கொடுக்கில்லா தேனி. இந்த தேனிக்கு வந்து கொடுக்கில்லை. ஆனால் இது கொஞ்சமாக இருக்கிறதால இப்போ பிரச்சனை இல்லை. கணக்கு எழுதினா மூக்கு காதுக்கெல்லாம் போகும். இதுக்கு தாங்க நாங்கள் தொப்பி போடுறோம்.
அதுதான் ஒரு அரிய நம்ம
மற்ற தேனியை போடுறோம் தொப்பி. இதான் ஒரு பிரச்சனை. இப்போ இது வந்து எங்களோட ஒரு 25 பாக்ஸு கிட்ட இருக்குது.
கொஞ்சம் பிரெயின்ல இது
இது நம்மளாம் ஒரு வருஷத்துல காப்போத்துல அவ்வளோதான் பேர். ஒரு வருஷத்துல அதுக்கு மேலே வராது காப்போத்த.
காப்போத்த
ஆனால் அவ்வளோதான் பேர், அவ்வளோதான் பேர்.
அவ்வளோ வருது. அப்ப இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசா செய்யலாம் தானே.
அதை நாங்கள் இப்போ இது 25 பாக்ஸ் இப்போ மற்றது கணக்கை பிரிக்கலாம். அது வெண்டையை பிரித்தா இப்போ எந்த ஒரு 5-6 மாதத்துக்கு அப்புறம் தான் திருப்பி பிரிக்கலாம். கணக்கை பிரிக்கலாம். இப்போ ஒரு 25 பாக்ஸ் கிட்ட இப்போதைக்கு இருக்குது. இவைகள் எல்லாம் சின்ன புல்லுகள் பூண்டுகள் எல்லாத்துலேயும் போய் தேன் எடுக்கணும். அதுதான் இதில் இருக்கிற அந்த தேன் இந்த மருத்துவ குணத்துக்கு காரணம். கடகுசுனா காரம் பெருசு இந்த மாதிரி எந்த சின்ன சின்ன பூண்டு புல்லுகள் எல்லாம் எடுக்குதோ அந்த மருத்துவத்தன்மை வந்து இதுக்குள்ள இருக்கு.
இது என்ன இப்ப எல்லா தேனும் இருக்குதுல்ல, இந்த தேன் மகத்துவம் என்ன?
ஓ
அதுகளை விட தாண்டினதுண்டா?
ஸ்பெஷலாக வந்து எங்களோட நியூரோன்ஸ் பிரெயின் ஆக்டிவிட்டியை வந்து டெவலப் பண்ணும். பிரெயின் ஃபங்க்ஷனை வந்து கூட்டி விடுது.
நீங்க முதல்ல சொன்ன மாதிரி
ஓ அதாவது ஓட்டிசம் இருக்கிற பிள்ளைகள் மூளை வளர்ச்சி குறைஞ்சாங்க அதுகளுக்கு வந்து இந்த தேன் வந்து பெஸ்ட். அப்போ நாங்கள் இப்போ இதே சாப்பாட்டை தான் நாங்கள் இப்போ எடுக்கிறோம். இதிலெல்லாம் மழை காலத்துக்கு சாப்பிட்றதுக்காக சேமிச்சு வைக்கிறதா நம்மளை வந்து நாங்கள் எடுத்தது கொடுத்தது.
எடுத்து நாங்க குடிக்கிறது.
அப்போ இவைகளுக்கு சாப்பாடு இல்லையண்டா என்ன நடக்குமெண்டா, அவைகளுக்கு வந்து சாப்பாடு இல்லாமல் குயின் வந்து நம்பர்ஸ் எல்லாத்தையும் குறைச்சிடும். முட்டை போடுற அளவெல்லாம் குறைச்சி அந்த சைஸ் நம்பர் ஆஃப் பீஸின் அளவை வந்து குறைச்சிடும். அப்போ அதுக்கு பிறகு வந்து தேன் இல்லாட்டி இன்னொரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிருங்க, இடம் மாறி போயிருங்க. அப்போ தேனி என்ன செய்யணும்னா நாங்கள் இப்போ சீவை காட்டி ஒரு இடத்துல போயிருக்கோம். அங்கே இருந்து கொஞ்சம் பூக்கள் எடுக்கும். தேனீக்களுக்கு வந்து எந்த சீசனுக்கு எந்தெந்த பூக்கள் இருக்குன்றது கிட்டத்தட்ட எத்தனையோ கிலோமீட்டர்ஸுக்கு தூரம் வந்து அந்த ஸ்மெல்லை வந்து கண்டுபிடிக்கும். அப்ப அந்த இடத்துக்கு போயிருங்க, திருப்பி இன்னொரு இடத்துக்கு மாறுங்க, அந்த பூ முடிஞ்சது அப்படி அப்படி மைக்ரேட் பண்ணி கொண்டு போகும். அதை நிப்பாட்டுறதுக்காக நாங்கள் இதுகளுக்கு ரெண்டு கிழமைக்கு ஒருக்கா கொஞ்சம் சுகர் வந்து கரைச்சி வச்சிருவோம். இல்லை அதுலேயே சுகர் கரைச்சி வைக்கிற டெக்னிக் இருக்குது. நார்மலாக நாங்கள் சுகரை வந்து கூட போட்டு கரைச்சி வைத்தா தேனி எடுக்காது.
எடுத்தால் அதெல்லாம் குடிக்கல, அந்த திக்னஸை வந்து குடிக்கல. அது கொண்டே வதையில அப்படி ஸ்டோர் பண்ணி சென்றாலும் வந்து அந்த வதையில இருந்து அதை வந்து யூஸ் பண்ணலாம் எடுத்து. அப்போ அதுக்காக நான் என்ன செய்கிறேன்னா ஒரு 100 கிராம் சுகரை வந்து 100 மில்லி தண்ணியோட மிக்ஸ் பண்ணி போட்டு தண்ணியை நல்ல தண்ணியாக வச்சு விட்டோம்னா அவையால் யூஸ் பண்ணி குடிச்சு போட்டுருப்பேன். ஸ்டொக் ஒன்றும் பண்ண மாட்டேன், முட்டையால் ஒன்றும் போடாமல் நார்மலாக ஒரு அளவான ஒரு பாப்புலேஷனோடய இருந்து கொண்டிருக்கும் அந்த இடத்துல. அதுக்கப்புறம் ஒரு நான் ஒரு 3 தரம் கொடுப்போம். கொடுத்தோம்னா அதுக்கப்புறம் சீசன் ஸ்டார்ட் ஆகிடும், மழை காலம் முடிஞ்சு அதுக்கப்புறம் அவைய தாங்களை திருப்பி டெவலப் பண்ணுவாங்க.
அதுக்கு பிறகு அவைய தாங்களே அது
அதுக்காக தான் நாங்கள் அந்த ஃபீடிங் வைக்கிறோம்.
இப்ப தேனிலேயே இவ்வளவு விஷயங்கள் இருக்குது.
விஷயம் இருக்குது, நியாயமான விஷயம்.
சரி, நீங்களும் இது செய்யணும் அப்படின்னா கட்டாயம் நீங்களே செய்யலாம். இதால இந்த தேனீக்களின் வளர்ச்சியும் அதிகமாகும், எல்லா இடமும் என்ன மகரந்த சேர்க்கை எல்லாம்.
அதிகமாகுது. மற்றது மகரந்த சேர்க்கை வந்து கூடுது. இப்போ தேனீகள் பாதுகாப்பாக இருந்தால் சுற்றாடலில் வந்து எவ்வளோ நாங்கள் பயிர்களை வளர்க்குறாலும் 30% மகரந்த சேர்க்கை கூடிச்சுன்னா எங்களுக்கு எவ்வளோ பெரிய வருமானம் கொண்டு வரும். அதான் மற்ற யானை பிரச்சனைக்கு வந்து பெரிய ஒரு சொல்யூஷன் உண்டு. அதான்
அதான் அதை உண்மையா முக்கியமா சொல்லணும். இப்ப நிறைய பேர் யானை யானை யானைன்னு பயந்துட்டு இருக்கணும்.
பயந்து கொண்டிருக்கிறது
இப்ப இந்த ஒரு வேலை நீங்க செய்தீங்கன்னா உங்களுக்கு தேனும் கிடைச்சதா இருக்கும், தேனீக்களையும் பாதுகாத்ததா இருக்கும், அதோட யானையையும் தடுத்ததா இருக்கு.
தரத்து நல்ல விஷயம்.
நிறைய விஷயங்கள் இருக்கு இதுக்குள்ள. இப்ப உண்மையா எங்களுக்கு தெரியாத விஷயங்களை கூட அண்ணன் நிறைய எங்களுக்கு சொல்லி இருக்கிறார். இப்ப தேனி என்ன மாதிரி தேன் எல்லாம் கண்டுபிடிக்கிறது, இப்ப உண்மையான தேன் எது, மற்ற தேன் எது, என்னென்ன மாதிரி கண்டுபிடிக்கிறது, இது என்ன மாதிரி வளர்க்கறது, என்ன மாதிரி பராமரிக்கிறது, இதுல என்னென்ன நன்மைகள் இருக்குது, அப்படி எல்லாமே நிறைய விஷயங்கள் எங்களுக்காக நேரம் செலவழிச்சு அண்ணா சொல்லியிருக்கிறார். அதெல்லாம் பொருட்படுத்தாம எங்களுக்கு இவ்வளவு விஷயம் சொல்லியிருக்கிறார் அண்ணா. நன்றி அண்ணா.
நன்றி நன்றி நன்றி.
உங்களோட சேவை இன்னும் இன்னும் தொடர்ந்து போகணும், நிறைய பேருக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கணும், நிறைய இடங்கள்ல அதாவது எங்க இலங்கை பூரா செய்து கொடுக்கணும்.
கட்டாயம்.
இன்னும் இன்னும் உங்களோட தொழில் வளர்ந்து கொண்டு போகணும்னு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
நன்றி நன்றி.
இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் எல்லாருக்குமே அனுப்பி வைங்க. ஏன்னா நிறைய பேர் நிறைய நோய்களோடு இருக்கிறார்கள், நிறைய பேருக்கு இது தேவைப்படுது. உண்மையான தேன் எங்கே இருக்குன்னு தேடி தெரிஞ்சு கொண்டிருக்கணும். அப்படியானாக்களுக்கு இது ஒரு நல்ல காணொலியா இருக்கும். எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம எங்களோட காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்க. மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் ஐஷு.